அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட இனி வீண் போகாது. உச்சத்தில் குரு என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமேல்தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு உச்சம் பெறுவதால் இந்த வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன? தங்களுடைய வாழ்வில் வேதனை, வருத்தம், அவமானம் என்று இருந்த சூழலில் உறுதியாகவே நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு மேலும் வளர்ச்சி கிடைக்கும். ஏற்கனவே வலுவான நிலையில் இருப்பவர்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்து அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்களுக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அஷ்டமாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கிறாருங்க குரு பகவான். அவர் ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாது அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் உச்சம் பெறுவது தங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் இருப்பவர்தான் சந்திரன். சந்திரனின் ஆட்சி வீட்டில் அவர் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட நிறைந்த நன்மை இந்த வேளையில் உண்டு. இந்த தருணத்தில் இருந்து எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உச்சம் பெற்று வலுவாக வலம் வரக்கூடிய அடுத்த 4 மாதங்களுக்கு மிகவும் வலுவாக அமைய போகிறது. அதை தொடர்ந்து அக்ரகதியில் பின்னர் மீண்டும் லாபஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய சிரமம், சிக்கல் நிச்சயமாக விலகும். ஏற்கனவே குரு லாபத்தில் இருப்பதால் நிச்சயமாக நல்ல வளர்ச்சி பாதையை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பும் வலுவாக உண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு. அது மேலும் வலுப்பெறக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் உச்சம் பெறுவதால் இனிமேல் தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதிலும் நிம்மதிக்கே உரித்தான விரயஸ்தானமாகிய 12இல் உச்சம் பெறுகிறார். பொதுவாக லாட்டரி யோகம் என்று சொன்னால் லாட்டரி வாங்கினால் எப்படி அதிர்ஷ்டம் உண்டாகுமோ அதுபோன்று கிடைக்கும். ஆனால் உண்மையில் நாம் லாட்டரி வாங்கினால் கூட பலாயிரக்கணக்கான கோடி மக்கள் வாங்கியவர்களில் ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் ஜாக்போட் என்று சொல்லக்கூடிய வகையில் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பரிசு கிடைக்கும். ஆனால் இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட பல மடங்கு அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் இந்த வேளையில் சுப விரயங்களாக மாறும். ஏனென்றால் விரயஸ்தானத்தில் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலம் வருவது என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் ஒருவர்தான். அப்படிப்பட்டவர் நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறார். மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, முன்னேற்றம், பொருளாதார ரீதியான வளர்ச்சி என பலவற்றை பல கிரகநிலைகள் அள்ளி கொடுத்தாலும் இவை அனைத்தையும் நேர்வழியில் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக உங்களுடைய மன வருத்தம் அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் இறைவனினுடைய செயல்பாடுகள் அமைவதோடு மட்டுமல்லாது குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் தனது ஆதிக்கத்தை பல்வேறு வகையான பணிகளிலும் துறைகளிலும் செலுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். மற்ற கிரகங்கள் சேர்ந்தாலும் பாவ கிரக சேர்க்கை இருந்தாலும் அந்த கிரகத்தையும் சுபத்துவப்படுத்துவதோடு மட்டுமல்லாது தனது சுப பார்வையால் மற்ற கிரக நிலைகளை புனித தன்மை அடைய செய்வதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் குருவின் சிறப்பு பார்வை என்பது மற்ற கிரகங்களை காட்டிலும் மிகவும் உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் 4, 6, 8 ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக தனது சொந்த ராசியை வலுவாக பார்க்கிறாருங்க. குரு பகவான் தனது சொந்த ராசியை அஷ்டமஸ்தானத்தை வலுவாக பார்ப்பது உறுதியாகவே அஷ்டம பாதிப்புகள், தடைகள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் அஷ்டம பாதிப்புகளால் திருமண தடை உள்ளிட்டவை நீங்கும். சுப விரயங்களாக மாறக்கூடிய வகையில் திருமணம், புத்திரபாகியம், புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திருப்திகரமாக செய்வதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் என்று சொல்லக்கூடிய வகையில முதலீடாகவும் தொழில் துவங்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோகம் கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக தனது பார்வையை, சப்தம பார்வையை ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. குரு 6ஆம் இடத்தை பார்ப்பது அமோகமான நன்மையை பெற்றுத்தரும். எதிரிகளின் தொல்லை விலகும். மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதோடு எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய அற்புதமான பொன்னான தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பல்வேறு வகையில இருக்கக்கூடிய தொழில் ரீதியான நிதி சார்ந்த பிரச்சனைகள், ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என்று சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் சார்ந்த தொல்லைகள் விலகி நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தை பார்க்கிறார். மிகவும் வலுவாக குரு பகவான் 4ஐ பார்ப்பது நன்மை நிறைவாக கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே கலைத்துறை, அரசியல் துறையில் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றை தடைதாமதம் இல்லாமல், சிக்கல் சிரமம் இல்லாமல் மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக உண்டு. இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் விலகுவதோடு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த உறுதியாகவே தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் இல்லத்திலும் சரி, தொழில், உத்தியோகம் என அனைத்து வகையான பணிகளிலும் உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக மாற்றிக் கொடுப்பாருங்க. குரு பகவான் விரயத்திற்கு வருகிறார் என்று கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அதிசாரமாக அவர் வருகிறார். எனவே நிறைந்த நன்மை நிச்சயமாக அபரிவிதமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் பெண்மணிகளுக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் வளர்ச்சியும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் உறுதியாகவே நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.